கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. யார் கைவிட்டாலும் நம்மை கைவிடாத நல்ல நேசராகிய ஆண்டவராகிய இயேசு நம்மை கைவிடாதபடி நம்மை பாதுகாத்து வழி நடத்துவார். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை சங்கீதம் 23:6வது வசனம். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். ஹல்லேலூயா. தாவீது ராஜா இவ்விதமாய் சொல்லுகிறார், உயிரோடு வாழ்கிற ஒவ்வொரு நாளிலும் தேவனுடைய நன்மையும் இரக்கமும் என்னை தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, கர்த்தர் வாசம் பண்ணுகிறதான அவருடைய வீட்டில் நீடித்த நாட்களாய் நான் வாழ்வேன் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தையை கேட்கிற பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உயிரோடு வாழ்கிற ஒவ்வொரு நாட்களும் தேவனுடைய நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும். ஆம், கர்த்தர் நீங்கள் இருக்கிற இடங்களில் வாசமாய் இருக்கிறார். God bless you all.